அடுத்ததா ஏழை எளிய மாணவர்களும் தனியார் பள்ளிகளில் சேர்ந்து படிக்கணும், அதற்கான வாய்ப்பை உருவாக்குவதற்கு தான் இந்த 25% கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே 25% மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அதில் இலவசமாக சேர்ந்து படிக்கலாம், தனியார் பள்ளிகள்லையும் ஏழை எளிய குடும்பத்து மாணவர்கள் படிக்கலாம் அப்படின்னு இருந்தது. இதில் CBSE ICS பள்ளிகளில் சேர்க்க முடியாது அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கல சார்.
இது நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பத்தான் செய்கிறது. ஏனென்று சொன்னால், இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி 1920லேயே இந்த நடேச முதலியார், தியாகராயர் இவங்களெல்லாம் சேர்ந்து இந்த கல்விக்காக அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சவுந்தர பாண்டியன் அதெல்லாம் வந்து ஸோ இவங்க இவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் MC ராஜா வராரு. இந்த மாதிரிலாம் வந்து இந்த குழந்தைகளுக்காக இந்த கல்வி புகட்ட வேண்டும் என்பதற்கு ரொம்ப முயற்சி பாடுபட்டு எடுத்திருக்காங்க. இது ஏறக்குறைய 1993 வரைக்கும் அப்படியே சைலண்ட்டாக இருந்துச்சுங்க. அவங்கவுங்க அவங்க வேலையை செய்திருந்தாங்க.
அடுத்ததாக முக்கியமான பெருந்தலைவர் காமராஜர்.
பெருந்தலைவர் காமராஜர் நான் 90 எஸ் அதெல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்குறது அதெல்லாம் சின்ன சின்ன ஸ்கூலில் நல்லா நடக்குது. ஆனால் இந்த 6 வயதுலேருந்து 14 வயது வரை அந்த இளம் பிள்ளைகளுக்கு வந்து பாடம் கண்டிப்பாக சொல்லித்தர வேண்டும், கம்பல்சரியாக சொல்லித்தரணும்னு சொல்லிட்டு உன்னிகிருஷ்ணன் 1993 அகேன்ஸ்ட் ஆந்திர பிரதேஷ் போடுறாரு. Then it went up to Supreme Court. Yes குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி தேவை, அம்மா அப்பா கார்டியன் எல்லாரும் அந்த குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு சொல்லிக் கொடுக்கறதுக்காக அனுப்பணும்னு சொன்னாங்க. அதன் மூலமாக தான் தமிழ்நாடு இன்றைக்கி நம்பர் 1லேயோ நம்பர் 2லேயோ இருக்குது இல்லையா? காமராஜர் வந்தார், எம்ஜிஆர் வந்தார், அம்மா வந்தாங்க, கருணாநிதி வந்தார். ஸ்டாலின் வந்து இன்னும் கூடுதலாக காலை உணவு சிற்றுண்டியும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த எஜுகேஷன் வருது. இந்த வழக்கு இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்ச் என்று சொல்லக்கூடிய acting chief justice Mahadevan and justice Shafiq அவர்கள் முன்னிலையில் தான் இந்த CBSE ICSE 25%லாம் வந்திருக்கிறது. இதில் ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, எல்லா பிள்ளைகளும் வந்து there are different types of schools. சிபிஎஸ்சின்னு ஒன்று இருக்குது, நீங்கள் சொன்ன ICSE அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுக்கான வித்தியாசம் என்னன்னா, சிபிஎஸ்சின்னு சொன்னால் Central Board of Secondary School Education, secondary education சொல்லலாம். ஐசிஎஸ்னா Indian Certificate of Secondary School Education அப்படின்னு சொல்லலாம்.
இன்டர்நேஷ்னல் சிலபஸ் அப்படின்னு சொல்லப்படுதுல்ல சார் ஐசிஎஸ்.
அதை தான் சொல்கிறேன். இப்போது கீழே படிக்கிற எங்கள் ஊர் கிராமத்தில் படிக்கிறது வந்து அ ஆ இ ஈ படிப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து வேற இங்கிலீஷில் காக்கா கின்னு ஏதோ படிக்கிறாங்கன்னு வைங்க. சிபிஎஸ்சியில் இந்தியும் சேர்ந்து படிக்கிறார்கள். நான் தமிழில் மட்டும் படிக்கிறேன், சிபிஎஸ்சியில் இந்தியிலும் சேர்த்து படிக்கிறாங்க. இந்த ஐசிஎஸ்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வெறும் ஆங்கிலத்தில் மட்டுமே இருக்கும். நான் சின்ன ஸ்கூலில் படித்தேன், ரைட்டு. இந்த ரெண்டு பெரிய ஸ்கூல்னு சொல்கிறீங்களே,
சார் ஸ்கூலில் என்னங்க சார் சின்ன ஸ்கூலில் என்னங்க சார் சின்ன ஸ்கூல், பாடத்திட்டங்கள் வெவ்வேறு அப்படின்னு எடுத்துக்கோங்க.
அதான் அந்த 1வது 2வது வெவ்வேறு. இல்லை அந்த பாடத்திட்டங்களில் எனக்கு வேற மாதிரி இருக்கும். அவனுக்கு இன்டர்நேஷ்னல் பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க. என்னுடைய 5வதுக்கு என்ன தேவையோ அதுதான் தெரியும். 5வதுல தான் ஏபிசிடியை கற்று தருவாங்க. ஆனால் அவனுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஏபிசிடி கற்றுக் கொடுத்துட்றாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த ஐசிஎஸ்ன்னு சொல்லப்படுது வேற ஒரு நாட்டினுடைய மக்கள்லாம் வந்து இங்கே படிக்கிறாங்கன்னு வைங்களேன். ஐசிஎஸ்ல வந்து CBSE வந்து இந்தியர்களுக்காக, இந்திய கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்க குழந்தைகளுக்காக படிக்கிறது. உதாரணமாக என்னுடைய குழந்தைகள் வந்து சிபிஎஸ்சியில் தான் படித்தாங்க, Central Board of Secondary School. ஏன்னா நான் ஏர்ஃபோர்ஸில் இருந்தேன் என்பதற்காக. ஆனால் அதே மாதிரி இந்த ஐசிஎஸ்ன்னு சொல்லப்படுவங்க இந்தியாவில் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். அந்த இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து அந்த ஐசிஎஸ்சி ஸ்கூலில் தான் படிக்கும். ஏன்னா அங்கே வந்து ஒரே மாதிரியான சிலபஸ் இருக்கும். கேவிலி வந்து ஒரே மாதிரியான சிலபஸ் இருக்கும். எங்கள் ஊரில் மாத்திரம்தான் எங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் சிலபஸ் இருக்கும், சரியா? 1வதுலேருந்து 5வது வரைக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த சரியாக இருக்கக்கூடிய டைம் டேபிள் அந்த சப்ஜெக்ட்ஸை வந்து நாங்கள் படிக்கிறதுக்கு கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பொழுது கவர்மெண்ட் என்ன சொல்லுது, 25% of students who maybe very poor privilege பீப்புளாக இருக்கலாம், மார்ஜினலைஸ்டாக இருக்கலாம், எஸ்சி எஸ்டியாக இருக்கலாம், அந்த பேக்வேர்டு அல்லது ஹேண்டிகேப்டு ஆர் திருநங்கைகள், இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் 25% கொடுக்கலான்னு சொல்கிறாங்க.
பின்தங்கிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள்.
ஆனால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. 25% நீ வரணும்னு சொன்னால் இவ்வளோ ரூபாய் கொண்டு வான்னு சொல்கிறாங்க. Now இல்லை, ஃப்ரீ சீட்டு தான் சார்.
sir, free seat இல்லைங்க சார்.
ஃப்ரீ சீட்டாக இருந்தாலும் அதுக்கு காசு கட்டணும்ல. ஃப்ரீ சீட்டு அவனுக்குன்னு அந்த குழந்தைக்கு ஃப்ரீங்க, ஆனால் அந்த ஸ்கூலுக்கு ஃப்ரீயாக ஒத்துக்குவாங்களா?
அந்த ஃப்ரீயை தான் கவர்மெண்ட் அவங்களுக்கு காசு கொடுக்குது இல்லைங்க சார்.
இப்போ தான் ப்ராப்ளம். இப்போது நிறைய குழந்தைகள் வந்து அந்த ஸ்கூலில் சேர்க்கணும்னு வைக்கிறாங்க. இப்போது இந்த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு இருக்கும்பொழுது அந்த ஸ்கூலில் சேர்க்கணும்னு சொன்னால் யார் அதுக்கு பணம் கட்டுறதுன்ற ஒரு பெரிய கேள்வி எழுதுறது. ஏன்னா அவனுடைய ஸ்டாண்டர்ட் வேறு, அவனுடைய கட்டணம் வேறு. அப்போ கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க, ஆனால் குழந்தைகள் சேர மாட்டேங்கிறாங்க. ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சர்லாம் இருக்கிறது உண்டு, ஒரே பையனுக்காக ஒரு டீச்சர் இருக்கிறது உண்டு, அவங்க எல்லா சப்ஜெக்டும் எடுப்பாங்க. அந்த மாதிரி சிபிஎஸ்சியில் கேந்திரிய வித்யாலயில ஐசிஎஸ்சியில் எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. ஒரு பையனாக இருந்தாலும் ஒரு தனி டீச்சர் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு, இங்கிலீஷ்க்கு ஒரு டீச்சர் அல்லது ஃப்ரெஞ்சுக்கு ஒரு டீச்சர், ஆர் வேறு ஒரு சோஷியலுக்கு ஒரு டீச்சர், சயின்ஸுக்கு ஒரு டீச்சர் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு கட்டணம் வந்து அங்கே வந்து பெருசாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த கட்டணத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியுமானா பண்ணாது. கேவின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுது, ஐசிஎஸ்ன்றது இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸு ஃபிக்ஸ் பண்ணுறது.
அது ஒரு தனியார் அமைப்பு தானேங்க சார்.
மேபி ஆமாம் ஆமாம். இப்போ அதுவும் இந்தியன் ஸ்கூலாக இருந்தாலும் கூட அதனுடைய அமைப்பு வேறு, அதனுடைய பாடத்திட்டங்கள் வேறு, கற்பிக்கும் மொழி வேறு, முறை வேறு இருக்குது. அதனால இது வேறு அது வேறு. அதே மாதிரி நம்ம ஸ்கூலும் வேறு, 3 விதமான ஸ்கூல் இருக்குது. அதனால இந்த 25% பணம் கட்டுறதுனால, 25% வந்து குழந்தைகள் அங்கே சேர்க்கறதுனால
100 பேர் இருக்கிறாங்கன்னா 25 சீட்டை ஏழை எளிய மாணவர்களுக்கு அங்கே அந்த 1 கிலோமீட்டர் இருக்கிறவங்களுக்கு தரணும்.
தரணும். அது கவர்மெண்ட் ஸ்கூல் கொடுத்துருது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி CBSE ஐசிஎஸ்ல கொடுக்கும்போது அதுக்கான கட்டணத்தை யார் செலுத்துறாங்கன்றது தான் சார் கேள்வியே. அல்டிமேட்டம் is கேள்வி வந்து பணம். அந்த பணத்தை ஆல்ரெடி வந்து ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. ஏன்னா ஓவர் டீச்சர்ஸு, அந்த ஓவர்ஃப்ளோயிங் டீச்சர்ஸ்னு வைங்களேன். இப்போ 10 பேர் இருக்கிற இதுக்கு வந்து ஒரு 2 டீச்சரை போடுறாங்க.
ஆசிரியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அரசு பள்ளிகள்.
அதிகமாக இருக்கிறார்கள். அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் அதிகம், மாணவர்கள் குறைவு. ஆனால் அந்த ஐசிஎஸ்சியில் போகணும், அந்த அந்த ப்ரைவேட்டாக போகணும் அப்படின்றத அந்த உத்வேகமும் வந்து ஆசையும் அன்பும் வந்து நிறையவே இருக்குது. அதனால் they are suffering. ஆனால் இப்போ சொல்கிறேன், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க the best ஸ்டூடெண்ட்டாக வந்துட்டுருக்கு. மற்ற இதில் வரவங்க நான் குறை சொல்ல, கம்பேரிட்டிவ்லி we are பெட்டர்னு சொல்கிறேன். அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறது பெட்டராக இருக்கும். ஐசிஎஸ்சில் படித்தாதான் இதுவானா, no, I did not study in பெரிய ஸ்கூல்லாம் படிக்கல. But I went to air force and I was flying all over India. Then after I came to air force, ஏர்ஃபோர்ஸ்லேருந்து வந்த பிறகு தான் I studied my law and sitting before you very prestigiously, graciously. அதனால் அறிவு என்பது வேறு, மொழி என்பது வேறு. ஸோ அந்த அறிவு அந்த மொழியை வந்து பெருசாக நம்ம சேர்த்துக்க வேண்டாம்ன்றது தான். அதுக்கு இந்த கட்டணம் தான் ஒரு பெரிய ஒரு பலமாக இருக்கிறது. அந்த பலத்தை உடைக்கிறது தான் இந்த சிபிஎஸ்சியும் ஐசிஎஸ்சி.
அரசு பள்ளிகள் மீது இருக்கிற நம்பிக்கை குறைந்து தனியார் பள்ளிகளில் இந்த 25% போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கம் எதனால் ஏற்படுது?
ஆசை தான், ஆவரேஜ் இங்கிலீஷில் ஆசை தான். இப்போது எங்கள் ஊரில் வந்து நாங்கள் படிக்கும்போதெல்லாம் நாங்கள் செருப்பே போட்டது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் 1வதுலேருந்து 5வது படிக்கிற வரைக்கும். ஆனால் இன்றைக்கி தேதியில் 2024 ஜூலை மாதத்தில் எங்கள் 2 வேன் வருது சார் எங்கள் ஊருக்கு. எங்கள் ஊருக்கு மாத்திரமே 2 வேன் வருது. ஏறக்குறைய ஒரு 50 பிள்ளைகளுக்கு மேலே வந்து வெளியூரில் பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி அங்கே ஒரு கான்வென்ட் என்று சொல்லப்படுகிற அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க. இப்போ அந்த பசங்களுக்கு இந்த ஐசிஎஸ்ஸும் சிபிஎஸ்சியும் தெரியாது. தெரிஞ்சதுன்னா நான் அங்கே போவேன்னு சொல்லுவான். அங்கே 25% கொடுத்து கவர்மெண்ட்டால் அதை ஃபீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால் அந்த 25% ஃப்ரீயாக கூட இருக்கட்டும் seat, but this people government of India Tamil Nadu must சப்போர்ட்ல இது சப்போர்ட் பண்ணணும். அது சப்போர்ட் பண்ணுச்சுன்னா இன்னும் நிறைய கஷ்டங்கள், நிறைய ஃபினான்ஷியல் ஒரு டேமேஜ் சுமைகள் ஏற்படும் அப்படின்றதுனால.
நிதி சுமைகள் ஏற்படும்.
ஆனால் ஒன்றும் இல்லை, இன்னும் வந்து இதுக்கு கவுண்டர் பாஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. கவுண்டர்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் தெரியும். ஜஸ்டிஸ் மகாதேவன் அண்டு முகமது ஷஃபீக் அவர்கள்ட்ட தான் வந்தது. இந்த தீர்வு வந்து இனிமேல் தான் வரும். அதன் பிறகு அதுக்கப்புறம் எதனா அப்பீல் இருக்கான்னு பார்க்க வேண்டியதும் இருக்குது. அதனால இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லையான்றதுக்கு தான் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஒரு உத்தரவு கொடுக்க வேண்டும். கவுண்டர் இவங்க போட்டாங்கன்னு சொன்னால் தென் ஜட்ஜஸ் வந்து they will pass an order, எப்படி போகணும்னு சொல்லி. அந்த ஆர்டர் எப்படி இருக்குன்றது பின்னாடி தான் பார்க்கணும்.
இறுதி முடிவுக்காக நம்ம காத்துட்டு இருக்கணும், இறுதி தீர்ப்புக்காக.
நிச்சயமா ஆமாம், இறுதி முடிவுக்காக காத்துட்டு இருக்கோம். கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுடைய பேச்சுக்காகவும் காத்துக்கிறோம், அவங்க ஆர்குமெண்ட்டுக்கும் காத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க சார்.